வனப்பகுதியில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளால் வனவிலங்குகள் பாதிப்புக்குள்ளாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். பிரபு, மருத்துவ கழிவுகளை அங்கு யார் கொட்டுகிறார்கள்? இது குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தார்களா? விவரங்கள் என்ன?
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளானது வனப்பகுதியை அதிக அளவில் கொண்ட ஒரு பகுதியாக அமைந்துள்ளதால் இங்கு யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் மட்டும் அதிகமாகவே காணப்படுகிறது. குறிப்பாக பந்தலூர் அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியில் சாலையோரம் அமைந்துள்ள வனப்பகுதியில் அதாவது பயன்படுத்தப்பட்ட ஊசி, மருந்து, மாத்திரைகள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகளை வந்துட்டு வனப்பகுதிக்குள் மர்ம நபர்கள் வந்துட்டு கொட்டி சென்றுள்ளனர். குறிப்பாக இப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் வந்துட்டு குறிப்பாகவே அதிகமாக காணப்படக்கூடிய நிலையில் வனப்பகுதியில் கொட்டப்பட்ட இந்த மருத்துவ கழிவுகளால் வனவிலங்குகளுக்கு பாதிப்புக்குள்ளாகும் ஒரு அபாயமானது ஏற்பட்டுள்ளது. இது இதுபோல சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது வனத்துறையினர் கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வனப்பகுதியில் கொட்டப்பட்ட இந்த மருத்துவ கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்த வேண்டும் என ஒரு கோரிக்கையானது எழுந்துள்ளது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரபு.